இது ஒரு பக்கம் ட்ராக் விமர்சனங்கள் போயிட்டே இருக்குது நீங்க நடுவுல உள்ள போட்டா இருக்கிறது ஹமர் கார பத்தி கேளுங்க மாப்பிள்ள மூணு கோடி நாலு கோடி ரூபாய் கட்டுறாங்க அதையெல்லாம் கேளுங்க அப்படின்னு நீங்க ஒரு லிஸ்ட் போடுறீங்க

ஐயோ ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் கூப்பிடு வேறக்குதான் என்ன புடிச்சுக்கிட கிட்டாங்களா பையன் சார் இந்த பால்சாமி இந்த நாலு வாட்ச் வந்து எழுவத்தைந்து லட்சம் முதல் ஒன்னே கோடி ஒரு வாட்ச்சோட மதிப்பு சரி நாலு வாட்ச் இது கணக்கு போட்டுங்க போவேன் இந்த மாப்புல பதினாலு கோடிக்கு வாட்ச் கட்டாரு இந்த பணம் இருந்து வந்துச்சு ஏய் என்னுடைய செயின் தரனா இப்படி மாறி இருக்குது மடிச்சிருங்க பாசு பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட உதய கட்டி இருக்க வாட்சோட பேர் தெரியுமா புல்கேரி பன்னெண்டு லட்ச வாட்ச் இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்ல நாசமா போறதுக்கா

அதிகமா யூஸ் பண்றீங்க ஆ சொல்லலாம் காலேஜ் படிச்ச பையனுக்கு ஏதே ஹம்மர் கார்னு நான் கேக்குறேன் பதில் சொல்ல சொல்லுங்க எங்க முடிஞ்ச இந்த इशயூ சொல்ல சொல்லுங்க வாயில புண்ணா மா பாந்தி வரதா ஓமையா சார் அந்த கால கட்டத்துல இதெல்லாம் சரியா வரி கட்டிர்ப்பாங்க சார் மண்டைய வச்சு அண்ட குடு ஆப்டி எது இதற்கெல்லாம் வரி கட்டியிருப்பாங்க சார் அவர்கள் வரி கட்டியிருப்பார்கள் என்று ஊகத்தின் அடிப்படையில் சொல்வதனால் தான் உங்களை உடன்பிறப்பு என்று நான் சொல்கிறேன் நீங்க ஜாலரா தான்டா போடு நான் பெரிய சீதே வந்து சிங்கி சிங்கி நடந்துட்டு இருக்கேன் நான் கிட்ட வந்து உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் நீ நீ என்ன வேணாலும் பேசலாம் நான் அப்படியா நீங்களே ஏன் ஆவேசம் படுகிறீங்க சார் நான் பணம் படைத்தவர்கள்னு சொல்ல சார் அவங்க ஒரு அரசியல்வாதி குடும்பம் நீண்ட காலமா அவங்க வந்து அரசியல்வாதி குடும்பம்னா அவர்கள் வந்து ராஜராஜ சோழன் பாரம்பரிய மை நேம் இஸ் நாகராஜ சோழன் எம்ஏ

அந்த குடும்பம் இன்று தமிழகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது அதனால அந்த குடும்பத்தின் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்வேன் துருவேன் அப்படிங்களா ரொம்ப ரொம்ப சாரி சார் அப்படித்தான் பேசுவேன் அப்படித்தான் பேசுவேன் உதயநிதி ஸ்டாலின் கேளுங்க சார் சபரிசன் அவர்கள் ஏதாவது அதிகார பதவியில் இருக்காரா என்ன அதிகாரமே இல்லாம முப்பது கோடி வாட்சி வச்சிருக்க ஒரு கையில அதிகாரம் கிடைச்சதுன்னா என்ன ஆகும் இன்கம் டாக்ஸ் சொல்லுங்க இந்த மாதிரி கேரப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொண்டு விடுவேன் இந்த வேலையுமே செய்யாத ஆளு அரசியல பதவியிலே இல்லாத ஆளு எப்படி முப்பது கோடி வாட்சி வச்சிருக்காரு

திமுக எல்லாரும் தேசபக்தர்களா ஏன் போய் துபாயில் போய் ரிச்சர்ட் மில் வாங்குறேன் ரிச்சர்ட் மில் என்ன தேனபட்டில் செய்யுது இந்த ராயல் ஓக் வாட்ச் இது என்ன வண்ணார்பேட்டில் செய்யறதா திரு ஸ்டாலினின் அசையும் சொத்து மதிப்பு நான்கு கோடியே தொன்னூற்று நான்கு லட்சம் ரூபாய் அவருடைய அசையா சொத்து மதிப்பு இரண்டு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் என்று தெரிய வந்திருக்கிறது ஓ ஸ்டாலின் வந்து சொத்து கணக்கு காமிச்சிட்டாரு வெளிப்படையா இருக்கிறார்னா அவர்கிட்ட காரே இல்ல சொந்தமா பைக் கூட இல்ல ஒரு டிவிஎஸ் எக்ஸல் கூட இல்லையா எப்படி பயணம் பண்ணுவாரு ஒரு மனுஷன் போய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்கு எல்லாம் பேசப்படாது அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்றேன் நீங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் பெரிய மீனவனா நீங்க எல்லாம் நம்ம தமிழக அரசுக்கு தான் நன்றி சொல்லணும் அவங்க ரோட்ல அவ்வளவு பெரிய குழி தான் என்னால டெய்லி மீன் பிடிக்க முடிஞ்சது இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நம்ம தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி நெக்ஸ்ட் வீடியோ பாக்கணும்னா லைக் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க இதான்டா திமுக இதான் திமுக மறந்துறாங்க திராவிட மாடல்னா என்னென்ன கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில் ஏன் கண்ணாணி திட்டுறீங்க திட்டுறீங்கன்னா ஏன் திட்டக்கூடாது என்ன அடுக்குது இருக்கு கேட்டா சொல்றாங்க இது மாடர்ன் சொசைட்டியை கட்டிட்டாரு மாடர்ன் சொசைட்டியை சில பேர்லாம் பைக்க கதை எழுதுறான் எப்படி எழுதுறாங்கன்னா வந்து கருணாநிதி இன்ஜினியர் காலேஜ் கொண்டு வந்தாரு கருணாநிதி மருத்துவ காலேஜ் கொண்டு வந்தாரு கருணாநிதி பள்ளிக்கூடம் கொண்டு வந்தாரு பரவாயில்ல யாரு இந்திய இன்ஜினியர் காலேஜ் ஓனர் யாரியா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பாளர் சொல்லுமா இருக்கா இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமந்தில் போடவும் அப்புறம் பறக்காமல் போட்டிருந்த வரட்டாமா மீடுறதே வரண்டா சின்னசாமி ஹே கைஸ் திஸ் இஸ் யுவர் ரெடிட்டர் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பாப்போம் இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க சரி பாச ஒரே ஒரு குத்த குத்திட்டு போவோம் வாடாங்க போடா <todimula>